அன்பு சொந்தங்களான சிம்ம ராசிக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வார்த்தையை சொல்லி நேர்ல கேட்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்க இல்லையா? கவலையே படாதுங்க. உங்களுக்காக நாங்க இருக்கோம். உங்களுக்காக யாரு வேண்டிக்கிறாங்களோ இல்லையோ, உங்களுக்காக நாங்க வேண்டிக்கிறோம். சிம்ம ராசிக்காரருடைய சிரமங்கள் விலகி நீங்க எந்த மாதிரி வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கான ஆசைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் அந்த தெய்வங்கள் நிறைவேற்றி கொடுக்கட்டுங்க. வாழ்த்துக்கள். சிம்மம் அப்படின்னாவே நிர்வாக திறமை படைச்சவங்க, அதிரடியா திட்டங்களை தீட்டி வெற்றி அடையக்கூடியவங்க, வல்லமையில வாழக்கூடியவங்க, மத்தவங்களுக்கு உதவக்கூடிய குணம் படைத்தவங்க, எதிரிக்கு கூட நல்லது செய்யக்கூடிய உயர்ந்த எண்ணத்துக்கு சொந்தக்காரங்க, மனபலம் படைத்தவங்க, எங்கேயுமே முதலிடத்துல இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த முதலிடத்தை தவறான வழியில உழைப்பால் உயர்வை அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசி பத்தி இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் சொல்லட்டுமா? இவங்களுடைய தேவைகளை மறந்து மத்தவங்களுடைய தேவைக்காகவே வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. மத்தவங்கன்னா தெரியாதவங்களுக்கு கூட உதவி செய்யறது தான் இவங்களுடைய குணம். பாக்குறதுக்கு என்னவோ ரொம்ப கம்பீரமா வீர நட போடுவீங்க, உள்ளுக்குள்ள அந்த பால் மனசுன்னு சொல்லுவாங்க, பச்சை குழந்தை பாவாங்க அப்படின்னுவாங்க. அதுக்குதான் இவங்க சொந்தக்காரங்க. இவங்களை யாரெல்லாம் எதிரியா நினைக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்றேங்க, இதுக்கெல்லாம் இவங்க ஒர்த்தே இல்லை. உங்களை ஒருத்தங்க யாராவது எதிரியா நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பெத்த அப்பா அம்மாவை எதிரியா நினைக்கிறதுக்கு தான் சமம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நாளும் தீங்கு நினைக்க மாட்டீங்க, தீங்கான விஷயங்களை செய்யவும் மாட்டீங்க. இப்படிப்பட்ட சிம்மத்திற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு இது நடந்தே தீருங்க. நூறு சதவீதம் உண்மையான கணிப்புங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி வேணா இருந்திருக்கலாங்க. ஏன் இன்னைக்கு வரைக்கும் கூட படாத கஷ்டம் இல்ல, வெளியே சொல்ல முடியாத வருத்தங்கள் உள்ளுக்குள்ள. உங்களுக்கு இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலயாவது எந்த மாதிரியான மாற்றங்களை எந்தெந்த கிரகங்கள் கொடுப்பாங்கிறத நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்கும். முக்கியமா சனி பகவான், ராகு, கேது இவங்க மூன்று பேருக்கும் நம்ம ரொம்ப பயந்துகிட்டு தான் இருப்போம். சனி பகவானை கூட நம்ம அடையாளப்படுத்திடலாங்க. நல்லவர், நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர், இவர் இப்படிதான் நமக்கு தெரியும். ஆனா இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ராகுவும் கேதுவும், இவங்களுக்கு தனியா குணாதிசயமே கிடையாது. இவங்க எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டுடைய குணாதிசயங்களை எடுத்துப்பாங்க. எப்ப நல்லது பண்ணுவாங்க, எப்ப நம்மள கீழே தள்ளி விடுவாங்கன்னே தெரியாது. இப்படிதான் போன வருஷத்துல மாறி மாறி தொல்லிய மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு அடி விட்டுறலாங்க, ஓகேங்களா? இந்த வருஷத்துல ஏதாவது பண்ணீங்கன்னா விட மாட்டா அப்படின்ற மாதிரி இவங்களுடைய அமைப்பு மாறிடுச்சு. ராகுவும் கேதுவும் மாறி மாறி தப்பு பண்ணிட்டு இருந்தாங்க உங்களுக்கு, இப்ப மாறி மாறி நல்லது பண்ண போறாங்க. இப்ப இந்த வீடியோ பதிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா, ராகு பகவான் வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான வாக்குறுதிகளை நல்லது பண்றேன்னு கொடுக்குறாரோ அதே மாதிரிதான் கேது பகவானும் மாறி மாறி உங்களுக்கு நான் எல்லாம் நல்லது பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல போறேன். இந்த எலெக்ஷன் வேற பக்கத்துல வருது இல்லைங்களா, அந்த மாதிரி வாக்குறுதிகளை இவங்க வந்து இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு கொடுக்க போறேன்ட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அது என்ன ஏதுன்னு பாத்துடலாமா? ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் கை கெட்டினது வாய் கெட்டாது. வருமானத்துக்கு வழியே இல்லாம தடுமாற வச்சிட்டு இருந்த அந்த ராகு பகவான் அப்படியே ரொம்ப என்ன சொல்றது, எப்படியோ ஒண்ணு இது நமக்கு கிடைச்சிரும், அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினைச்சு கையில எடுப்பீங்க. அதை வாய்க்கு கொண்டு போறதுக்குள்ளே தட்டி விட்டுருப்பாரு. இந்த மாதிரி நிறைய வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், கடைசியில வேலை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. பொண்ணு அமையிற மாதிரி இருக்கும், திருமண வாரம் கூடி வர மாதிரி இருக்கும், இல்ல. குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆசையா ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா இல்ல அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே எல்லாமே இப்படி இருந்த ராகு பகவான் இப்போ உங்களுக்கு நல்லது மட்டுமே பண்றேன்ப்பா, தப்பு தான்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பான்னு மன்னிப்பு கேட்டு நிம்மதி பெருமூச்சு நீங்க விடக்கூடிய அளவுக்கு ஒதுங்கி நிக்கிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்திருந்த வகையில உங்களுக்கு உதவி செய்வார். தள்ளி போன சுப நிகழ்ச்சி இனி சிறப்பா நடக்கும். தம்பதிகளுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் இனி வந்து உடனே பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எல்லாமே சரியாகும். பிள்ளைகளுடைய போக்குல நல்ல மாற்றம் இருக்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடு உங்களுக்கு பெருமை சேர்க்கும். உங்களுடைய மகனோ மகளோ அவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த கல்வி கொடுப்பீங்க. அவங்க விரும்பிய பாடப்பிரிவுல சேர்த்து படிக்க வைப்பீங்க. உயர் கல்வியில வெற்றி பெறுவீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். சொந்த வீடு கட்டுவீங்க. பண வரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் மறையும். உடன்பிறப்புகள் கிட்ட பாச போராட்டம் தான் இருக்க போகுது. குறிப்பா இவர் இத்தனை நாளா உங்களுக்கு கொடுத்துட்டு வந்த தடுமாற்றம், பணத்தட்டுப்பாடு, சொத்து பிரச்சனை, இது எல்லாத்தையும் சரி பண்றாரு. தாயாருடைய உடல்நிலையும் சரி செய்து கொடுக்குறாரு. குடும்ப விஷயங்களை மட்டும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட விவாதிக்காமல் இருப்பது சிறப்புங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகம். என்னதான் பாம்புக்கு பால் ஊத்தி வளர்த்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு பாதிப்பு இருக்குதுங்கிறது உண்மைதானே. சோ அதனால இவர் கொடுக்குற எச்சரிக்கை என்னன்னாக்கா, நான் எல்லாமே நல்லது பண்றேன், சோ உன் விஷயத்த மட்டும் கொஞ்சம் வெளியில பேசிக்காதப்பா, கொஞ்சம் அடக்கி வாசிய, எவ்வளவோ நல்லது பண்ணிட்டேன், எனக்கோசரம் இதையும் கொஞ்சம் மாத்திக்கோ, ஏன்னா என்னால அதுல வந்துட்டு உன்னைய காப்பாத்திக்க முடியாது. உன் வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் பாத்துப்பேன் உன் விஷயத்த, உன் விஷயத்த நீயே வெளியில சொல்லிட்ட அப்படின்னாக்கா அவங்க வீட்டுக்கு நான் போய் உட்காந்துட்டு பாத்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. புரியுதா? சோ இதை மட்டும் மாத்திக்கிட்டா போதும். அடுத்ததா இவரை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பண வரவை கொடுக்குறாரு. மகன் மகளுக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கிறாரு. குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாரு. வியாபாரத்துல பெரிய முதலீடுகள்ல நஷ்டம் இல்லாம பாத்துக்கிறாரு. அதிக லாபத்தை கொடுக்குறாரு. வாடிக்கையாளர்களை உங்ககிட்ட வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குறாரு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு கொடுத்து வந்த தொல்லைகளை மறைய செய்யறாங்க. புதிய பொறுப்புகளை உங்களுக்கு ஒப்படைக்கக்கூடிய அளவுக்கு மேல் அதிகாரிக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான போக்கு உருவாகுது. ஆதரவு பெருகுது. இழந்த சலுகைகளை மீண்டும் பெறுவீங்க. கணினி துறையில இருக்கவங்க புதிய வாய்ப்புகள் தேடி வருதுங்க. சோ இது எல்லாமே ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள். அடுத்து கேது பகவான் என்ன பண்றாரு? கேது பகவானை பொறுத்த வரைக்கும் இனி உங்களுடைய சாதுரியமான பேச்சால சாதிக்க வைக்கிறார். அலுவலகத்துல உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் உயர்த்தி பிடிக்கிறாரு. பணவரவு அதிகப்படுத்துறாரு. யோகமான பலன்களை கொடுக்கிறாரு. மகனுக்கும் மகளுக்கும் நீங்க எதிர்பார்த்தபடி வேலை கிடைக்கும். அயல் நாட்டுல வேலை தேடுறவங்களுக்கு வேலை அமையுங்க. குறிப்பா இவரால பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்பாட்டு நிற்கும். புதுசா வேலை கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். அதே மாதிரி புதுசா சொத்து வாங்குவீங்க. திடீர் பயணங்கள் அதிகரிக்கும்.
குறிப்பா இவரை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையோட சூட்சுமத்தை அறிய வைக்கிறார். தொட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே வெற்றி பெற வைக்கிறாரு. பெண்கள் வந்து பேசுறப்ப மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி மின் சாதனங்களை பயன்படுத்துறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்த வியாபாரத்தை பற்றும் சொந்தமா தொழில் செய்யறவங்க சந்தை நிலவரம் அறிந்து செயல்படுவீங்க. அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு லாபம் அதிகமாகும். உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை குறையும். பணியிட சூழல் அப்படிங்கிறது சிறப்பா இருக்குது. ஆஹ் கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, மேலதிகாரியும் சரி உங்களுக்கு வந்து ஆதரவா இருப்பாங்க. அவங்களுடைய இணக்கமான போக்கு உங்களை வந்து உற்சாகமா வச்சுக்கோங்க. குறிப்பா பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய சூழ்நிலையே வந்துட்டு உங்களுக்கு தகுந்தாறு போல செயல்பட வைக்குங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலையில நல்ல உயர்வான நிலைக்கு போவீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகும். நிம்மதி அடைய போறீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுத்து அடுத்து முடிவாகுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்ததுல இருந்தே ராகுவும் கேதுவும் மாறி மாறி உங்களுக்கு நல்லதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னும் இந்த வருஷம் முழுக்கவே உங்களுக்கு அனுகூலமான பலனை அதிகமா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், சென்னையிலிருந்து திருப்பதிக்கு முன்பு உள்ள ஸ்ரீ காளஹஸ்தியில் அருள்பாலிக்கூடிய ஸ்ரீ காளத்திநாதரையும் ஸ்ரீ ஞான பூங்கொதையும் வணங்குவதனாலையும் இது வழிபாடு. இரண்டாவது பரிகாரம் அப்படிங்கிறது இதய நோயாளிகளுக்கு உதவி செய்யுங்க, நிம்மதி கிடைக்கும். மூட்டை தூக்கூடிய தொழிலாளிக்கு உதவி பண்ணுங்க, வீட்டுல சுபிக்ஷம் உண்டாகும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்கான ராகுவும் கேதுவும் மாறி மாறி தரக்கூடிய நல்ல பலன்கள். இப்ப அதை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் அனுகூலமான பலன் கிடைக்குது, தொடர்ந்து நல்லதே நடக்கும். பொது பலன்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் உங்களுக்கு சாதகமான இல்லாத எந்த காரியமும் இப்போ உங்களுக்கு சாதகமான அமைப்புல நிக்குது. சங்கடங்கள் விலகுது, தொழில் இருந்த தடைகள் விலகுது, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பயன் கொடுக்கும், உங்களுடைய செல்வாக்கு முன்னேற்றம், மற்றவர்களால உங்களுக்கு இருந்து வந்த பகை மாறுதுங்க. எல்லா விதங்களையும் உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுகள் உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். உடல்நிலையில இருந்த சங்கடங்களும் விலகுதுங்க. புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்துல வெற்றியை கொடுக்கும். இப்போ வந்து தொழில் ரீதியா பார்த்தோம்னா கம்ப்யூட்டர், மின்சாதனம், ஆட்டோமொபைல்ஸ், இண்டஸ்ட்ரியல், திரைப்படம், தொலைக்காட்சி, யூடியூப் இந்த மாதிரி தொழில்களில் ஈடுபட்டவங்களுக்கு நீங்க வேலை பொறுக்கக்கூடிய இடங்கள்லயும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே மாறியதுங்க. தொழில நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க, ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, அது தனியார் துறையா இருக்கட்டும், இல்ல அரசாங்க துறையா இருக்கட்டும், ஏதோ ஃபேக்டரியில வேலை செய்யலாம், ஏதோ ஒரு கடகாணியில கூட ஒரு முதலாளி கீழே வேலை செய்யலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பணியிடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் மாறியுது. உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்குதுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. தனியார் நிறுவனங்களை வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்க துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி சில சலுகைகளை நீங்க மேலதிகாரிகிட்ட எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுக்கு சாதகமா இருக்கு. ஏன் கூலி வேலை செய்யறவங்களுக்கு கூட இப்போ வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நூறு நூத்தம்பது கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆயிரம் பத்தாயிரம்னு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அமையுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை நிறைவேற்றிக்க முடியுங்க. பொன் பொருள் சேரும். திருமண வயதுல இருக்குங்க திருமணம் நடக்குங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். உடல்நிலையில ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஒண்ணு விட்டா ஒண்ணுன்னு தொல்லையா இருந்தது இல்லையா, அந்த நிலை மாறி உடல் ஆரோக்கியம் மேம்பாட்டு நிற்குங்க. குறிப்பா முதல்ல இருந்த எந்த ஒரு நெருக்கடியும் இப்ப இருக்காது. பொருளாதார நெருக்கடிகளும் சங்கடங்களும் கூட மாறிடுங்க.
சோ இந்த காலகட்டம் ஒரு சிறப்பாக இருந்தாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க கிட்ட பழகுறப்போ பார்த்து பக்குவமா பழகுங்க. யார்கிட்டயும் எதையும் உங்களை பத்தின ரகசியங்களை வெளிப்படுத்திடாதீங்க. குறிப்பா ஆண்கள் கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்த அந்த மந்தத்தன்மை நீங்கி ரொம்பவே சுறுசுறுப்பா இருப்பீங்க. படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் டீச்சர்ஸ் உடைய அறிவுரையை ஏற்று நீங்க செயல்படுவதனால படிப்புல முழு வெற்றி பெறுவீங்க. உயர்கல்வி படிப்புக்காக வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் வரை இருக்குங்க. நீங்க விரும்பிய பாடத்தை படிக்கிறதுக்கும் விரும்பிய கல்லூரியில படிக்கிறதுக்கான யோகம் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளா உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. மருந்து மாத்திரைன்னு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கூட மருந்து வச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இனி இல்லைங்க. நல்லா திடகாத்திரமான உடல் ஆரோக்கியத்தோட வளம் வர போறீங்க. இருந்தாலும் எப்பவுமே சிம்மராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. சரியான நேரத்திற்கு சத்தான உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இரவு முழுதும் முழிச்சிட்டு இருக்கிற இந்த வேலை வேணாம். தேவையில்லாத சிந்தனைக்கு உட்படாம உடல் ஆரோக்கியத்து மீது கவனம் வச்சுக்கோங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. குடும்பத்துல பிரச்சனைகள் விலகி சந்தோஷம் கூடி போகுங்க. பிள்ளைகளால உங்களுக்கு பெருமைகள் வந்து சேரும். பொருளாதார நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்திலையும் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ரெடி ஆகுங்க. சுபிக்ஷமான நிலை உருவாகுது. குடும்பத்துடைய ஒற்றுமையின் காரணமா உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியில உயர்வான நிலையை உணர்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்றது காளஹஸ்திக்கு சென்று ராகு கேது பரிகாரம் செய்வதோடு திருநள்ளாறு நலத்தீர்த்தத்துல நீராடி சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் கூடி போகுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் தாங்க. இந்த வருஷம் முழுக்கவே வந்துட்டு ராகு பகவானுடைய கேது பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்கள்னு பார்த்தோம்னா இத்தனை நாளா உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகுது. குறிப்பா பதவி, தொழில், வருமானம் இதுல இருந்த சங்கடங்கள் விலகுது. அனைத்து விதங்கள்லயும் வெற்றி தொடருது. உங்களுடைய செல்வாக்கிற்கும் சொல்வாக்கிற்கும் சோதனையா முன்னாடி இருந்த காலம் இருந்துச்சு. ஆனா இப்போ உங்களுடைய செல்வாக்கும் வெல்லும், சொல்வாக்கும் வெல்லும். அரசியல்வாதிகளுக்கும் அரசு பணியில் இருக்கவங்களுக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்றது யோகமான காலகட்டமே சொல்லலாம். ஏன்னா எல்லா விதங்களையும் உயர்வான நிலையை அடைய போறீங்க. அரசு பதவிகள்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு அதிகாரமிக்க பதவிகள் தேடி வரும். உங்களை இத்தனை நாளா தொல்லை கொடுத்துட்டு இருந்தவங்க எல்லாம் இப்போ வந்து உங்க காலுக்கடியில விழக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும்னாக்கா எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, தொட்டதெல்லாம் பொன்னாகும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. வருமானத்துல இருந்த பாதிப்புகள் விலகுது. இப்படி செயல்பாடுகள் அனைத்து விதங்களையும் வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியாக மாறுங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிக்கும், அதற்கேற்ற உயர்வும் உண்டு. அதிகாரிகளுடைய கோபம் நீங்கி அதிகாரிகள் உங்ககிட்ட அன்பா இருப்பாங்க. சொல்ல போனாக்கா அவங்களுக்கே உங்களுடைய ஆதரவு அதிகமா தேவைப்படுங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. கம்பெனி வியாபார ஸ்தலங்கள்ல உங்களுக்கு இருந்த அந்த நெருக்கடிகள் விலகுவதனால உற்சாகமா செயல்பட போறீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் இருந்த சின்ன சின்ன பாதிப்புகள் மறையுதுங்க. குடும்பத்துல முன்னேற்றத்துக்கு உங்களுடைய பங்கு அதிகரிக்குங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். மத்தவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் உயர்வானதா இருக்குங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கிட்ட பழகுறப்போ ரொம்ப கவனத்துடன் பழகணும். குறிப்பா மத்தவங்க கிட்ட உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பான விஷயங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு படிப்பீங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுங்க. உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே இப்ப பலனளிக்கும். டீச்சர்ஸ் உடைய அறிவுரைகளை ஏற்று நீங்க செயல்படுவதனால தேர்வுல எதிர்பார்த்த அளவுக்கு மதிப்பெண்களை பெற முடியும். மேற்படிப்புக்காக வெளிநாடு போவதற்கான யோகமும் இருக்குங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில இருந்து சங்கடங்கள் விலகுது. மருத்துவ செலவுகள் குறையுது. உடைய செயல்பாடுகள் எல்லாமே இப்ப வேகம் எடுங்க. ஆக மொத்தத்துல இந்த ராகுவும் கேதுவும் உடல் ஆரோக்கியத்துக்கு பொறுப்பேற்கிறாங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் மறையுது. குறிப்பா பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. பொன் பொருள் சேரும். மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா திருப்பாம்புரம் ராகு கேதுவை வழிபடுவதனால, திருநள்ளாறு நலத்திட்டத்துல நீராடி சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தானம் அளிக்க சங்கடங்கள் தீரும், சந்தோஷம் குடிகொள்ளும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம். உடைய குறைகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம். கடந்த ஒன்றரை வருஷமா படாத பாடுபட்டிருப்பீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ராகுவும் கேதுவும் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரிங்க, உங்களை வந்து முதன்மை பெற வைக்கிறாங்க. உடைய செயல்பாடுகள்ல இரு விதமான பலன்கள் கிடைக்கும். அனைத்து விதங்களையும் நினைச்சது நடக்கும். வாழ்க்கை, தொழில், குடும்பம், பணம், ஆரோக்கியம் இப்படி எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே சரியாகுது. இந்த ராகுவும் கேதுவும் நெருக்கடிகளை இல்லாம பண்றாங்க. குறிப்பா செல்வாக்க உயர்த்தி பிடிக்கிறாங்க. ஆரோக்கியம் சீராகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய நிலை இந்த காலகட்டத்துல இருக்குதுங்க. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னா சொந்தமா தொழில் செய்யறவங்க எதிர்பாராத நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்போ அந்த நெருக்கடிகள் மறையுது. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. கூட்டு தொழில் இருந்த பிரச்சனைகளும் சரியாகுது. கூட்டு தொழில்ல அதிக லாபத்தை அடைவீங்க. தொழிலுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல தொழில்களை தொடங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனா தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுடைய சேமிப்புகள் உயரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கவங்களுக்கு இப்போ வந்துட்டு முன்னேற்றம் உண்டுங்க. வேலையாட்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதன் காரணமா வியாபாரம் தொழில் சிறப்பா இருக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்னாலும் சரி, தனியார் துறையாகட்டும் அரசாங்கத்துறையா அரசியல்வாதியா இருங்க, இல்ல கூலி வேலை பார்க்கக்கூடிய ஒரு முதலாளி கீழே பணம் வாங்கக்கூடிய ஆட்களா கூட இருங்க. உங்களுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா பணியிடத்துல இருந்த நெருக்கடிகள் மறையுது. வேலை பளு குறையும். ஓய்வெடுக்க முடியாம கஷ்டப்பட்டிருக்கவங்க இப்போ வந்துட்டு நிம்மதியான ஓய்வெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். வருமானம் பெருகும். சிலர்லாம் வந்துட்டு இப்ப பார்க்கக்கூடிய வேலையை விட்டு ஒரு நல்ல வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சொல்லப்போனா வேலை சம்பந்தப்பட்ட உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். மேலும் பணியிடங்கள்லயே கூட வேலை பார்க்குறவங்க, மேல் அதிகாரிங்க இவங்கெல்லாம் இத்தனை நாள் உங்களுக்கு எதிராக இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். அலுவலக பணிகள்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வரன் அமைங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும்.
இத்தனை நாளா வந்துட்டு படிப்புல வந்து ஆர்வம் இல்லாம பேசாம படிக்கிறதை விட்டுலாம் கூட நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கல்வி நிலை அப்படிங்கிறது சாதகமா இருக்கிறதுனால, குருவுடைய அருளும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. பெற்றோர், ஆசிரியர்கள், சக மாணவர்கள் மத்தியில அதிக மதிப்பெண்களை பெற்று சாதனையாளர்களா வலம் வருவீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நலத்துல திருப்தி இல்லாத நிலையில இத்தனை நாளா கஷ்டப்பட்டிருந்தீங்க. இப்போ வந்து உடல்நலம் சீராகும். மருத்துவ செலவுகள் குறையும். ஒரு சில அடிக்கடி டாக்டர்கிட்ட போகக்கூடிய நிலையிலாம் இருந்திருப்பீங்க. எப்ப பாராது ஏதாவது ஒரு பிரச்சனை மேல பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனா இப்ப எல்லாமே சரியாகி ராகு மற்றும் கேதுவின் அமைப்பினால சந்தோஷமா இருக்க போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் வழியில உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் விலகி அந்யோன்யம் அதிகரிக்குது. தொழில், வருமானம், ஆரோக்கிய நிலையில நீ எதிர்பார்த்த அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். குடும்பத்துல சுபிக்ஷ நிலை உண்டாகுது. பொருளாதாரம் உயருது. குடும்பத்துல ஒற்றுமை மேம்படுது. மகிழ்ச்சி அதிகரிக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காளஹஸ்தி சென்று ராகு மற்றும் கேதுவிற்கு பரிகார பூஜை செய்து உங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது அனுதினமும் துர்க்கையம்மனையும் விநாயகர் பெருமானையும் தொடர்ந்து வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும், சந்தோஷ நிலை கிடைக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை வச்சு பாக்குறப்போ சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ராகுவினாலையும் கேதுவினாலையும் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது உயர்வுக்கு போக போகுது.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyavarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.